ஹலோ மக்களே, welcome to Samayal Thilagam Life Vlogs. சூப்பரான ஒரு மட்டன் கீமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. இது சாதத்தோட மட்டும் இல்ல, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்கூடவும் நல்ல காம்பினேஷன். இதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதுல ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, மூணு லவங்கம், இதோடவே ஒரு இருபத்தஞ்சு கிராம் முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து பொடுசா நறுக்கி வச்சிருக்கிற ரெண்டு வெங்காயத்தை சேர்த்துப்போம். இது கூடவே ரெண்டு கீரின பச்சை மிளகாயும் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு நம்ம ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குங்க. வெங்காயம் லைட்டா கலர் மாறணும். அது மாறினதுக்கு அப்புறமா நம்ம நறுக்கி வச்சிருக்கிற ரெண்டு தக்காளியை சேர்த்துக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ கீமா ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வெங்காயம் தக்காளியை நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அது நல்லா மசிய வேகட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ தேவையான எல்லா பொடியும் சேர்த்துக்கலாம். எப்பவும் போல மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், தனி மிளகாய் தூள் ஒன்று டேபிள் ஸ்பூன், அடுத்து சோம்பு தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறமா மிளகுத்தூள் முக்கால் டேபிள் ஸ்பூன், கடைசியா சீரகத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன். இந்த தூள் எல்லாமே இந்த மசாலால எல்லா பக்கமும் சேர்ற மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. அப்போதான் நம்ம சேர்த்திருக்கிற தூளுடைய பச்சை வாசனை நல்லாவே போகும். இதை ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லாவே வதக்கலாம். கூடவே வேணும்னா ஒரு அரை கப் தண்ணி ஊத்தி வேக வச்சுக்கலாம். இப்படி செய்யறதுனால இது ஒரு குழம்பு பதத்துக்கு வரும். அதே சமயம் வெங்காயம் தக்காளிலையும் நல்லா எல்லா காரமும் இறங்கியிருக்கும். இந்த ஸ்டேஜ்ல ஃபைனலா ஒரு வாட்டி உப்பை சரி பார்த்துக்கலாம். நம்ம முதல்லயே கொஞ்சம் உப்பு சேர்த்திருக்கோம். அதனால அவங்க அவங்க தேவைக்கேற்ப எவ்வளவு உப்பு வேணுமோ இப்ப சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு thokku பதத்துக்கு வந்திருக்கும். இப்போ நம்ம நறுக்கின கொத்தமல்லியும் அது மேலாக்க தூவிக்கலாம். இது கூடவே ஒரு நாலஞ்சு தழை கருவேப்பிள்ளையும் கீரி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம உப்பு காரம் எல்லாமே கரெக்டா இருக்கிறதுனால கடைசியா நம்ம கறி சேர்த்துக்க வேண்டியதுதான். நான் இன்னைக்கு அரை கிலோ கொத்துக்கறி சேர்த்துக்கிறேன். நான் இருக்கிறது குளிர் நாடுங்கிறதுனால நம்ம ஊர்ல கிடைக்கிற மாதிரி தலை தலைன்னு கிடைக்காது. கொஞ்சம் இறுக்கமா தான் இருக்கும். அது எல்லாமே கொழுப்பு சத்தாவும் இருக்கும். இப்போ கறி நல்லாவே இலகிருச்சு. நம்ம செஞ்சு வச்சிருக்கிற தொக்குல நாலா பக்கமும் நல்லாவே கலந்து விட்டுருங்க. கறி நல்லா வேகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிருங்க. இந்த ஸ்டேஜ்ல ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, அதையும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, இதையும் சேர்த்து ஃபைனலா ஒரு கிளறு கிளறி இறக்கிட்டா போதும். நம்ம கீமா சூப்பரா ரெடி ஆயிருச்சு. வீடே சும்மா கம கம கமன்னு வாசனையா இருக்குங்க. நல்லா சுட சுட சாப்பாடோட ஒரு கைப்பிடி கீமா போட்டு சாப்பிட்டு பாருங்க, சும்மா மஜாவா இருக்கும்.